எழுதியவர் எஸ் ராமகிருஷ்ணன். பகுதி இருபத்தி எட்டு, திரைக்கு பின்னால். கொச்சியில் இருக்கிற ஒடேசான்ற மக்கள் சினிமா இயக்கம் கிராம கிராமமாக போயிட்டு உலகின் சிறந்த திரைப்படங்களெல்லாம் திரையிட்டு வருது. அவங்களோட சில நாட்கள் கேரள கிராமங்களில் சுற்றி திரிகிற வாய்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுகளோட மத்தியில் எனக்கு கிடச்சிது. படப்பெட்டி ப்ரொஜெக்டர் சகிதமாக நாங்கள் ஆறு பேர் கொச்சியிலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற கல்பரான்ற கிராமத்தில் போயிட்டு இறங்கினப்போ ஒரு மாலை நேர வெயில் கடந்து போயிட்டு இருந்தது. பசுமையான வயல்களும் கால்வாய்களும் கொண்ட அந்த கிராமம் பிரதான சாலையை விட்டு விலகி உள்ளே இருந்தது. பேருந்துலேருந்து இறங்கி வரப்பு வழியாகவே பதினஞ்சு நிமிடங்கள்லாம் நாங்கள் நடந்துட்டு போனோம். கொஞ்சம் தொலைவில் வயல்களுக்கு நடுவில் இருந்த ஒரு வீட்டில் நின்றுட்டு இருந்த ஒரு நாய் எங்களை பார்த்து இடைவிடாமல் குரைச்சிக்கிட்டே இருந்தது. இருள் கொஞ்சம் கொஞ்சமாக கிராமத்தை சுற்றி கொள்ள துவங்குச்சு. எங்களோடு வந்திருந்த ரெண்டு பேர் கிராமத்துக்குள்ளே வருவதும் போதுமா இருந்தாங்க. நாங்கள் ஒரு தென்னை மரத்து அடியில் இருந்த டீ கடையில் கட்டன் சாயா குடிச்சிட்டு இருந்தோம். இருட்டு வந்தப்புறம் நண்பர் தான் கொண்டு வந்திருந்த ஒரு கை ஒலிபெருக்கி வழியாக கிராம மக்களுக்காக கோயிலுக்கு முன்னாடி ரெண்டு திரைப்படங்கள் காட்டப்பட இருப்பதாகவும் கிராம மக்கள் அதை பார்க்கறதுக்காக வந்து சேரணும்னு அறிவிச்சார். எங்கிருந்தோ வயர் இழுத்து மின்சார வசதி ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. சில நிமிஷங்களில் ப்ரொஜெக்டர் தயாராச்சு. பத்து நிமிஷங்களில் பகவதி கோயில் திடல் நிரம்புச்சு. நண்பர்களில் ஒருவர், நாங்கள் கொச்சியில் உள்ள ஒடேசான்ற மக்கள் திரைப்பட இயக்கத்தை சேர்ந்தவங்கன்னும் அது ஜான் ஆப்ரஹாம் ஆரம்பிச்சதுன்னு பற்றியும் மக்கள்கிட்ட சின்னதாக ஒரு அறிமுகம் செஞ்சுக்கிட்டாரு. அடுத்த அஞ்சாவது நிமிஷத்தில் பேட்டில்ஷிப் பொடம்கின்ற உலக பிரசித்தி பெற்ற ஒரு ரஷ்ய திரைப்படம் கோயில் சுவரில் ஓட துவங்குச்சு. கிராம மக்கள் ரொம்ப ஆர்வமாக அந்த திரைப்படத்தை பார்க்க ஆரம்பித்தாங்க. பாஷை புரியலன்னாலும் மாலுமிகளுக்கும் வேலை செய்கிறவங்களுக்கும் இடையில் ஏற்படும் பிரச்சனைகளையும் அதன் விளைவாக மாலுமிகள் வேலையாட்களை அடித்து நொறுக்கிறதையும் திரையில் ரொம்ப உணர்ச்சிகரமாக பார்த்துட்டு இருந்தாங்க. எனக்கு எல்லாமே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எப்படி இது சாத்தியம்? போன நூற்றாண்டோட மிக சிறந்த திரைப்படங்களில் ஒன்று கிராமத்து கோயில் சுவரில் காட்டப்படுது. மக்களும் அதை முழுமையாக ரசிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் உலக சினிமாவின் ஒற்றை காண வேணும்னா ஏதோ ஒரு திரைப்பட சங்கத்தின் உறுப்பினரானாலோ அல்லது திரைப்பட விழாவிலோ தான் அதை பார்க்க முடிஞ்சோம் முடியும். அதுவும் கூட நகரங்களில் மட்டுமே இது சாத்தியம். ஆனால் இங்கே மக்களையே தேடி உலக சினிமா குக்கிராமம் வர வந்திருக்கு. பேட்டில்ஷிப் பொடம்கின் போன்ற படங்களை அறிவுஜீவிகள் மட்டுமே ரசிக்கக்கூடியதுன்னு பொது புத்தியால் வரையறுக்கப்பட்ட இலக்கணம் ஒரு நிமிஷத்தில் அங்கே அர்த்தமற்று போச்சு. திரைப்படம் முடிஞ்சப்புறம் அடுத்த திரையிடலுக்காக சிறிய இடைவெளி விடப்பட்டுச்சு. திரைப்படம் மனசில் ஏற்படுத்திய பாதிப்பிலிருந்து வெளியே வர முடியாமல் மக்கள் அப்படியே உட்காந்துட்டு இருந்தாங்க. அடுத்ததாக ஜான் ஆப்ரஹாம் இயக்கிய அம்மா அரியான் என்ற திரைப்படம். கலகக்காரனாக வாழ்ந்த ஒரு இளைஞனோட மன உலக விவரிக்கிற படம். காட்சிகளோட தாக்கத்தால் நடு நடுவே சிலர் அழுறதையும் வேதனையில் பெருமூச்சு விடுறதையும் நான் பார்க்க முடிஞ்சுது. படம் முடிஞ்சப்போ கிராமவாசிகள்லாம் அந்த திரைப்படம் பற்றியே பேசிட்டு போனாங்க.
நாங்கள் சாப்பிட்றதுக்கு மரச்சீனி கிழங்கும் மீனும் ஒரு வீட்டில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இரவு அந்த கிராமத்தில் தான் நாங்கள் தங்கினோம். மறுநாள் காலையில் எங்கள் ஆறு பேருக்கும் வழி செலவுக்கு அவங்களால முடிஞ்ச பணம் தந்தாங்க. பயணம் இன் மீண்டும் கொச்சியை நோக்கி திரும்பிச்சு. அடுத்த நாள் இன்னும் ஒரு ஊர், இன்னும் சில சினிமா, இப்படி ஊர் ஊராக போயிட்டு மக்களோட உலகின் சிறந்த படங்களை காட்டிக்கிட்டே இருக்காங்க ஒடேசா இயக்கத்தை சேர்ந்தவங்க. அவங்க ஒரு கூட்டு குடும்பம் போல் வாழறாங்க. ஒரு பழைய வீடு, அதில் ரெண்டு மூன்று அறைகள். அந்த அறையில் ஒரு பக்கம் ஓவியங்கள்லாம் வரைய வச்சிட்டு இருந்தது. சிறிய சிரட்டைகளில் கலந்து வைக்கப்பட்ட வர்ணங்கள்லாம் இருந்தது. இன்னொரு பக்கம் பழைய மலையாள ஆங்கில செய்தித்தாள்கள், புத்தகங்கள் அங்கங்கே இருந்தது. அறையில் பத்து பேருக்கு மேலே இருந்தாங்க. இசை, சினிமா, வீதி நாடகம், தீவிர அரசியல்னு ஈடுபாடு கொண்ட இளைஞர்கள்லாம் ஒன்று சேர்ந்து பணிபுரியும் மையமாக இருந்துச்சு. தினசரி மாலை இது போன்று ஏதாவது ஒரு கிராமத்துக்கு படப்பெட்டி எடுத்துட்டு சிலர் கிளம்பிட்டு போனாங்க. மற்றவங்க கல்லூரிகள், பள்ளிகளில் சினிமா பற்றி வகுப்பு எடுக்கிறாங்க. நல்ல சினிமா, நல்ல இலக்கியம், தீவிர அரசியல், இந்த மூன்றும் அவங்கள பிரதான செயல்களாக இருந்தது. இந்த ஒடேசா இயக்கம் துவங்கிறதுக்கு காரணமாக இருந்தவர் ஜான் அப்ரஹாம். இவர் ஒரு நல்ல இலக்கியவாதி, சிறந்த திரைப்பட இயக்குனர். இவை எல்லாவற்றையும் விட எல்லா மரபுகளையும் உடைத்து எறிஞ்சு சுதந்திரமாக வாழ முற்பட்ட ஒரு கலகக்காரன். மக்களுக்கான சினிமா இயக்கத்தை உருவாக்க முயன்றவர்கள் இருவர் முக்கியமானவங்க. கர்நாடகாவில் வாழ்ந்து மறைந்த மகசேசே விருது பெற்ற நாடக கலைஞரான சுப்பண்ணா. இவர் ஹெக்கோடுன்ற சிறிய கிராமத்தில் இது போல உலகின் சிறந்த திரைப்படங்கள், நாடகங்கள், இசை போன்றவற்றை மக்களோட பார்வைக்கு கொண்டு சென்று அதில் வெற்றி பெற்றிருக்காரு. மற்றவர் ஜான் அப்ரஹாம். இந்த பெயர் தமிழ் சினிமாவின் ரசிகர்களை பெரும்பாலோருக்கு அறிமுகம் இல்லாதது. அக்ரஹாரத்தில் கழுதைன்னு ஒரு தமிழ் படத்தை இயக்கி அதுக்காக மத்திய அரசோட தங்கப்பதக்கத்தை பெற்றவர் என்ற தகவல் கூட சாதாரண ஒரு ரசிகனுக்கு கூட தெரியாது. ஜான் அப்ரஹாம் பூனா திரைப்படக் கல்லூரியில் பயின்றவர், கேரளாவை சேர்ந்தவர். பிரசித்தி பெற்ற இந்திய இயக்குனராக ரித்விக் கடாக்கோட மாணவர். ஐம்பது வயது வாழ்ந்து மறைந்த இவரோட திரைப்படங்கள் இத்தாலிய திரைப்பட விழா உள்ளிட்ட பல முக்கிய திரைப்பட விழாக்களில் பங்கு பெற்றிருக்கு. ஜான் சினிமாவை ரொம்ப ஆழமாக நேசிச்சார். அவரோட விருப்பங்களை திரைப்படமாக எடுக்கிறதுக்கு தடையாக பொருளாதாரம் மட்டும்தான் இருந்ததுன்றதால சினிமா எடுப்பதற்கு தேவையான முதலீட்டை மக்கள்கிட்ட இருந்து பெறுவதுன்னுட்டு முடிவு செஞ்சார். இந்த இயக்கத்தை சேர்ந்தவங்க பேருந்து நிலையம், ரயில் நிலையம் போன்ற பொது இடங்களில் மக்கள்கிட்ட இருந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபான்னு வசூல் செஞ்சு அதில் கிடைச்ச பணத்தில் அம்மா அரியான்ற படத்தை உருவாக்குனாங்க. அந்த படம் மக்களோட உதவியால் உருவாக்கப்பட்டதால் அதை கிராம கிராமமாக எடுத்துகிட்டு போயிட்டு மக்கள் முன்பாக திரையிட்டாங்க. இதற்கு கிடைத்த வரவேற்பு இன்னைக்கு வர ஒடேசாவை மக்களுக்கான சினிமா இயக்கமாக வளர்த்து எடுத்திருக்கு. ஒடேசாவில் இருந்த நாலஞ்சு நாட்களில் அவங்க எவ்வளவு தீவிரமாக சினிமாவை நேசிக்கிறாங்கன்றதை புரிஞ்சிக்க முடிஞ்சுது. வாழ்வை நேசிக்கிறதும் ஆவணப்படுத்துவதும் தான் சினிமாவின் பிரதான வேலைன்றாரு சத்யஜித் ரே. மக்களிடம் நல்ல சினிமாவை கொண்டு போகிறதுல ஏன் நாம் அக்கறை காட்ட மறுக்கிறோம்? கேரளாவில் கர்நாடகாவில் இருக்கிறது போல் அரசாங்கமே என் திரையரங்களை கட்டி இது போன்ற மாற்று சினிமா முயற்சிகளுக்கு உதவி செய்யக்கூடாது? பள்ளி, கல்லூரின்னு எத்தனையோ இடங்களில் முறையான அரங்கங்கள் இருக்குது. இது வருடத்தில் சில நாட்கள் உபயோகப்படுத்துவதை தவிர்த்து மற்ற நேரங்களில் மூடப்பட்டே தான் இருக்கும். இவற்றை ஏன் இது போன்ற முயற்சிகளுக்கு பயன்படுத்தக்கூடாது?
அல்லது தொலைக்காட்சிகளில் இது போன்ற உலக திரைப்படங்கள் வாரம் ஒரு முறை அல்லது மாதம் ஒரு முறையாவது திரையிடப்படலாம். இந்த கேள்விகள்லாம் பல வருடங்களாக கேள்விகளாகவே தான் இருக்குது. இந்தியாவில் அதிக திரைப்படங்கள் உருவாக்கப்படும் தமிழகத்தில் இது போன்ற விஷயத்தில் மட்டும் எதுக்காக இவ்வளவு மௌனன்றது மட்டும் எனக்கு புரியல. சினிமா வெறும் பொழுதுபோக்கோ வணிகமோ மட்டும் இல்லை, இது ஒரு கலை. அதிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ளவும் பகிர்ந்து கொள்ளவும் எவ்வளவோ இருக்குது. நல்ல சினிமா வாழ்க்கை அதன் சுகதுக்கங்களோட மிகையின்றி பிரதிபலிக்கக்கூடியது. அதை சாத்தியப்படுத்துபவர்கள் மட்டுமே என்றும் நினைவு கொள்ளப்பட்டுட்டு வர்றாங்க. நாளை பார்க்கலாம் பசித்த பூதத்தை பற்றி. நன்றி, வணக்கம்.